குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல். உடலை போற்றி வைத்திருக்க மாட்டார். வளத்து இடை முற்றத்து ஓர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான். குடம் உடைந்தால் அவை ஓடு என்று வைப்பர், உடல் உடைந்தால் இறை போதும் வையாரே. முற்றம் அப்படின்னா முன்னிடம், வனைந்தான் அப்படின்னா படைத்தான், செய்தான் அப்படின்னு சொல்லலாம். இறை போதும் அப்படின்னா ஒரு இமை பொழுதும், நிகர் இல்லாத உலகம் முழுவதும் வளமை மிக்க இடைப்பகுதியான முன் இடத்தில் கருப்பை என்னும் குளத்தில் சுரோனிதம் என்னும் மண்ணை கொண்டு நான்முகன் என்னும் குயவன் படைத்தான். மண்ணால் ஆன குடம் உடையுமானால் அதன் பகுதியான ஓடு உதவும், பயன்படும் என பாதுகாத்து வைத்திருப்பார்கள். ஆனால் உடல் என்ற களம் உடையுமாயின் ஒரு இமைப்போதும் வீட்டில் வைத்திருக்க மாட்டார்கள். இதுவே உலகத்து இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உயிர் நீங்கிய பின் உடல் பயன் அற்று போகும். ஐந்து தலைப்பரி ஆறு சடை உள சந்து அவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தலும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேல் அறியோமே. ஐந்து தலை அப்படின்னா ஐந்து பொறிகள், பரி ஆறு அப்படின்னா ஆதாரங்கள் ஆறு, சடையுள்ள சந்தவை அப்படின்னா முதுகெலும்புகள், சார்பு அப்படின்னா பொறுத்து. மக்களின் இவ்வுடலில் ஐந்து பொறிகளும் ஆறு ஆதாரங்களும் இருக்கின்றன. எலும்பின் இணைப்புகள் முப்பது, அவற்றின் மீது போர்த்த பெற்ற பந்தலும் ஒன்பது, வரிசையாய் உள்ள எலும்புகள் பதினைந்து. இவையெல்லாம் கூடிய உடல் வீதியில் வெந்து கிடந்தது. இதற்கு மேல் உயிரின் நிலையை அறிபவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபது. சுக்கில சுரோனித கலப்பால் பிறந்தவர் மாண்டார். அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கோள் அட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. அத்திப்பழம் அப்படின்னா உடல், சுரோனிதம், அரைக்கீரை அப்படின்னா சுக்கிலம் உயிர், உலை அப்படின்னா கருப்பாசயம், கூழ் அப்படின்னா ஊழ் அதாவது விதி. சுக்கில சுரோனித கலப்பு அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ணலாக கூறப்பட்டது. அத்திப்பழமான உடலும் அரைக்கீரை விதையான உடலும் இரு வினைகளின் பயனான கூறுபாடுகளை அந்த உயிர்க்கு உணவாய் சமைத்து உலகில் பிறக்கச் செய்தனன். அத்திப்பழமான ஊழ் பயனை அரைக்கீரை விதையான உயிர் உண்டு கழித்து விட்டது. ஆதலால் உயிர் நீங்கிய உடம்பை சுடுவதற்கு துணிந்தனர். அழுகை ஒலியுடன் அதனை சுடுகாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போயினர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்று. உடல் அழிகிறது, மேலும் முகடு இல்லை, கீழும் வடிம்பு இல்லை, காலும் இரண்டு, முகட்டு அழகு ஒன்று உண்டு, ஓலையால் மேய்ந்தவர் ஊடு வரியாமை, வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித்தளியே. மேல்முகடு அப்படின்னா தலை, கீழ் வடிம்பு அப்படின்னா உடலின் கீழ் பகுதி, கால் இரண்டு அப்படின்னா இடைக்கலை பிங்கலை, அலக்கு ஒன்று அப்படின்னா சுழுமுனை, ஊடு வரியாமை அப்படிங்கிறது சுழுமுனை நாடி வழியே பிராணனை செலுத்தாமை, வெள்ளித்தளி அப்படின்னா வெண்மையான நிறமுடைய சுக்கிலத்தால் வடிவெடுத்த உடல், நடுநாடியான சுழுமுனையில் பிராணனை செலுத்தாமையால் உடல் அழிந்துவிடும். அதாவது உடல் என்னும் வீட்டுக்கு மேலே கூரையும் இல்லை, கீழே அதற்கு இருக்க வேண்டிய குறடும் இல்லை. ஆனால் கால் இரண்டு உள்ளன, நடுக்கால் ஒன்று உள்ளது. இப்படி கூரையால் வேய்ந்தவர் இடையில் வரிச்சுழி இட்டு கட்டாமல் அழகு பொருந்த செய்த ஒரு வெண் கோவில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி இரண்டு. தீயிட்டு எரித்தனர், கூடம் கிடந்தது, கோலங்கள் இங்கு இல்லை, ஆடும் இளையமும் அற்றது அறுதலும் பாடுகின்றார் சிலர், பண்ணில் அழுதிட்டு தேடியே தீயினில் தீய வைத்தார்களே. கூடம் அப்படின்னா உடல், நடமாடிய உடம்பு, கோலம் அப்படின்னா உடல் அழகு, உயிர் நீங்கிய உடம்பு இவ்வுலகத்தில் கிடந்தது என்றாலும் அதில் காணப்படும் இயற்கை பொலிவு முதலிய காட்சி ஒப்பனைகள் இல்லை. உண்டல், உழைத்தல், ஓடல், ஆடல் முதலிய தொழில்கள் இல்லையாயின அவை நீங்கவும் அருள் பாடல்களை சிலர் பாடுகின்றார்கள். இசையுடனே மங்கையர் ஒப்பாரி பாடல் பாடி அழுகின்றார்கள். மற்றவர் அவ்வுடலை சுடுகாட்டுக்கு வேண்டிய பொருள்களுடன் ஓடி எடுத்து சென்று தீயில் இட்டு எரித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நூற்றி அறுபத்தி மூணாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.